Hi everyone, welcome to Global Shorthand Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புது சிலபஸ் படி ஷார்ட் ஹேண்ட் இங்கிலீஷ் ஜூனியர் கிரேடோட செகண்ட் பேப்பரோட மாடல் கொஸ்டின் பேப்பர் அதை தான் வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து டோட்டு அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவில் ஷார்ட் ஹேண்ட் இங்கிலீஷ் ஜூனியர் கிரேடோட second paper model question paper தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? First paper 100 mark, second paper 100 mark. Exam time வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 hour 30 minutes வந்து நடக்கும். மேக்ஸிமம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 100. சரிங்களா? பிட்மேன் சிஸ்டம் படி தான் இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா லித்தோகிராஃப்டு மேட்டரை என்ன பண்ணணும் அப்படின்னா லாங் ஹேண்ட் பண்ணணும். சரிங்களா? உங்களுக்கு ஸ்ட்ரோக்ஸ் வந்து கொடுத்துருவாங்க, அதை வந்து லாங் ஹேண்ட் பண்ணணும், 30 மார்க்ஸ். சரிங்களா? இது உங்களுக்கு வந்து ஒரு பிரிண்டட் கொஸ்டின் பேப்பர் தான் இது. சரிங்களா? டிக்டேஷன் மாதிரி டிக்டேட் பண்ண மாட்டாங்க, இது பிரிண்டட் கொஸ்டின் பேப்பர் தான். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் இதை பார்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா லாங் ஹேண்ட் பண்ணணும். இதுக்கு வந்து 30 மார்க்கு. சரிங்களா? இந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் ஒன் டைம் வந்து பார்க்கலாம். இதுக்கு 30 மார்க் ஆச்சுங்களா? செகண்ட் என்ன கேட்பாங்க அப்படின்னா questions on principles of phonography, அதிலிருந்து ஒரு 40 மார்க்குக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? சாய்ஸ்லாம் கிடையாது, 40 மார்க்குக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, அதிலே ஏ டிஃபைன் டிப்தாங்ஸ், அதுக்கு வந்து 2 மார்க். இது ஒரு மாடல் தான், இந்த மாதிரி கேட்கலாம். ஓகேங்களா? இந்த questions on principles of phonography வந்து இங்கிலீஷ் ஜூனியர் கிரேடுக்கு எக்ஸசைஸ் 144க்குள்ளே கேட்பாங்க. சரிங்களா? சாப்டர் 33 வரைக்கும். இப்போது டிஃபைன் டிப்தாங்ஸ் அப்படின்னா ரெண்டு வவ்வல் சேர்ந்தது டிப்தாங். இது உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இதை நீங்கள் இங்கிலீஷில் வந்து எழுதணும். சரிங்களா? அதே மாதிரி ஸ்பெஷல் கான்ட்ராக்ஷன்ஸ்க்கு எக்ஸாம்பிள். ஓகே, என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு 3 சவுண்டு மட்டும் வச்சு எழுதுவோம், நடுவில் ஒமிஷன்ஸ் பண்ணி எழுதுவோம், அப்புறம் லோகோகிராம் வச்சு எழுதுவோம், அப்புறம் கிராமலாக் வச்சு எழுதுவோம் ஸ்பெஷல் கான்ட்ராக்ஷன்ஸு. சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதை தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு சேர்த்து 10 மார்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா தேர்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா how are the initial hooks R and L written in relation to straight strokes. Straight ஸ்ட்ரோக்ஸில் இந்த இனிஷியல் ஹூக்ஸ் ஆரும் எல்லும் வந்து எப்படி வந்து எழுதுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரைட் சைடில் போட்டால் டர், லெஃப்ட் சைடில் போட்டோம் அப்படின்னா டல், அந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம் இல்லையா, அதுதான். அதுக்கப்புறமா டபுளிங் கான்செப்டில் பொசிஷனை வச்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஃபோனோகிராஃபி வச்சு ஒரு 40 மார்க்குக்கு வந்து கொஸ்டின்ஸ் கேட்க போகிறாங்க. அப்புறம் ஃபோர்த் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா when are the strokes S and Z written instead of the circle S, give examples. எப்போ எழுதுவோம்? ஒரு வார்த்தையில் எஸ் சவுண்டுக்கு முன்னாடி இனிஷியலாக வவ்வல் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து சர்க்கிள் யூஸ் பண்ண மாட்டோம், ஃபுல் ஸ்ட்ரோக்ஸ் தான் வந்து போவோம் இல்லையா? ஸோ அதை நம்ம வந்து எழுதணும். அதுக்கு 10 மார்க், அது எக்ஸாம்பிள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி ஃபிஃப்த்து கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? Explain with examples how large circles SW and SS or SZ written in shorthand. எப்படி வந்து லார்ஜ் சர்க்கிள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சின்ன சர்க்கிள் வந்துச்சுன்னா எஸ் சவுண்டு, இதே பெரிய சர்க்கிள் இனிஷியலாக வந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்வா சவுண்டோ இல்லைனா செஸ் சவுண்டோ யூஸ் பண்ணுவோம். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணால் எழுதணும். ஸ்விம், செட்டு, ஸ்வெட், இந்த மாதிரிலாம் எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் புக்கில் பார்க்கலாம், அதை வச்சு எழுதணும். சரிங்களா? அதுக்கப்புறமா இது 40 மார்க்கு கேட்குறாங்களா டோட்டலாக கொஸ்டின்ஸ் வச்சுட்டு. அதுக்கப்புறமா give correct outlines for the following கேட்டிருக்காங்க. ரேசி, இதுக்கு எப்படி ஸ்ட்ரோக்ஸ் எழுதுறது? ரே சி வவ்வல் வைக்கணும். ஆக்சஸ், இதுக்கு எப்படி ஸ்ட்ரோக்ஸ் எழுதுறது? ஆக்சஸ் போர்ஷன்லாம் கரெக்டாக எழுதணும். ஹானஸ்டி, இதுக்கு எப்படி ஸ்ட்ரோக் எழுதுறது? ஹானஸ்டி. ஓகே, இந்த மாதிரி என்ன பண்ணால் அவங்க கேட்டிருக்கிற 15 வார்த்தைகளுக்கு 15 வார்த்தைக்கு ஸ்ட்ரோக்ஸ் நம்ம வந்து எழுதணும். சரிங்களா? இது long hand to short hand. Okay, அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, அதுலேயே பி ரைட் இன் இங்கிலீஷ் கேட்டிருக்காங்க. இது என்ன ஸ்ட்ரோக்கு? டுமாரோ. இது என்ன ஸ்ட்ரோக்கு? எஸ்ஏஸ். இது என்ன ஸ்ட்ரோக்கு? லீடர். இந்த மாதிரி பார்த்து எழுதணும். ஸோ இதுக்கு ஒரு 15 மார்க். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் செகண்ட் பேப்பர் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஓகே, லித்தோகிராஃப்டு மேட்டர் 30 மார்க்கு. அதுக்கப்புறமா கொஸ்டின்ஸை வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கொஸ்டின்ஸ்னால் வந்து கேட்பாங்க, ஆனால் 40 மார்க்குக்குள்ளே கேட்பாங்க. அதுக்கப்புறமா அவுட்லைன்ஸு, வேர்ட்ஸ் கொடுத்துட்டு அவுட்லைன்ஸ் கேட்பாங்க 15 மார்க்குக்கு. அதுக்கப்புறமா அவுட்லைன்ஸ் கொடுத்துட்டு வேர்டு கேட்பாங்க, அது ஒரு 15 மார்க்குக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸசைஸ் 144 அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அடங்கிரும், சாப்டர் 33. சரிங்களா? இதுதான் வந்து ஷார்ட் ஹேண்ட் இங்கிலீஷ் ஜூனியர் கிரேடோட செகண்ட் பேப்பருக்கு உண்டான மாடல். ஓகேங்களா? ஸோ இன்னும் நம்ம நிறைய மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் ஒரு ஒரு கிரேடுக்குமே. சரிங்களா? நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? Thank you.